வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் காமாட்சிபுரத்தை சேர்ந்தவர் சண்முக ராஜேஸ்வரன். இவர் அதிமுகவை சேர்ந்தவர். இவர் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடியில் இருந்திருக்கார். வாக்குச்சாவடி அதிமுக சார்பாக இருந்திருப்பார் போல இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பூத்தில் ஏதோ தகராறு ஏற்பட்டிருக்கு. எப்போவுமே இந்த எலெக்ஷன் நேரம் இந்த மாதிரியான பூத்து இந்த மாதிரி பிரச்சனை வரதான் செய்யும். அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, தகராறில் பூத் ஏஜென்ட்டு உலகநாதன் என்பவர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கார். இந்த உலகநாதன் தாக்கப்பட்டுள்ளார், அவரை மயங்கி விழுந்திருக்கார். அவரை என்ன பண்ணுறாரு, நம்ம சண்முக ராஜேஸ்வரன் கைத்தாங்களாக தூக்கிக்கின்னு எடுத்துன்னு ஹாஸ்பிட்டல் போகிறார். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டின்னு வந்து விட்டாச்சு. மறுநாள் காலையில் பந்தநல்லூர் தாலுக்கா இன்ஸ்பெக்டர், அதன் பிறகு முத்துகிருஷ்ணராஜா மற்றும் போலீஸார்கள் ஒரு படை சூழ இதெல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னா, சண்முக ராஜேஸ்வரன் இந்த கேஸ் ஃபில் பண்ணுற ஏஜென்சி வச்சு நடத்திட்டுருக்கார் போல இருக்கு. அந்த கேஸ் ஃபில் பண்ணுற பாயிண்ட்டுக்கு போகிறாங்க இவங்க எல்லாருமே. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சண்முக ராஜேஸ்வரனை தர தரன்னு இழுத்துன்னு வராங்க வெளியே. இழுத்துன்னு வந்து எதுவுமே கேட்காம எதுவுமே சொல்லாமல் தாறுமாறாக போட்டு அடிக்கிறாங்க, கொடூரமாக தாக்குறாங்க. பின்னி எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், செம அடி சண்முக ராஜேஸ்வரனுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜாகிரதை உன்னை காலி பண்ணிவிடுவான், ரவுடி மிரட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி போலீஸை மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் விட்டுறாங்க. கொலை மிரட்டல் விட்டுறது மட்டும் இல்லாமல் அதோடு விட்டுட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை கைது செய்து காவல் நிலையத்தில் இட்டுன்னு போயிட்டு வச்சுருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த சண்முக ராஜேஸ்வரனுக்கு என்ன வழக்கு போட்டாங்க, ஏன் போட்டாங்க, எதுக்கு அடித்தாங்க, ஒன்றுமே தெரியாது. கோர்ட்டுலேயும் சொல்லலை, இவரும் கேட்கல, கோர்ட்லேயும் சொல்லலை, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க எட்பி ராஜேஸ்வரனை. அதுக்கப்புறம் வக்கீலை வச்சு ஜாமீனை போட்டு அதுக்கப்புறம் வெளியே வர்றார். வெளியே வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த போலீஸார் அடித்தாங்க இல்லையா, அதில் ஏகப்பட்ட காயங்கள். அது ஜெயிலே ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கும், சப் ஜெயிலாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் நடந்திருக்காது. உடனே இவர் வெளியே வந்து மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துன்னு இருக்கார் சண்முக ராஜேஸ்வரன்.
ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வீட்டில் இருக்கார். இந்த சம்பவம் குறித்து சண்முக ராஜேஸ்வரனுடைய மனைவி வித்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நடந்த விஷயத்தை அப்படியே ஒரு மனுவாக ரெடி பண்ணுறாங்க. மனுவாக ரெடி பண்ணி மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸை போடுறாங்க. எப்படின்னா, எனது கணவரை சட்டவிரோதமாக தாக்கியுள்ளனர். என் கணவர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை மீறி செயல்பட்ட திருவிடைமருதூர் டிஎஸ்பி, பந்தநல்லூர் இன்ஸ்பெக்டர் ஆகியோர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றத்தில் போலீஸ் அதிகாரி இது குறித்து போலீஸ் அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்த கூட நடவடிக்கை இல்லை. பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஐஜிக்கெலாம் கொடுத்துருக்காங்க போல இருக்குது, நடவடிக்கை இல்லை. அதனால் நீதிமன்றத்தை நாடுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பிரான்ச்சில் பெட்டிஷன் போடுறாங்க. இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனுவை யார் விசாரிக்கிறார் அப்படின்னா GR Saminathan. பயங்கரமான ஆள், ஒரு வரி விடாத படிப்பார், வரிக்கு வரி பார்த்து கரெக்டாக ஆப்பு வைப்பார். அந்த மாதிரி நீதியரசர் சாமிநாதன். உடனே அவர் என்ன கேட்குறாரு, சண்முக ராஜேஸ்வரன், அதாவது மனுதாரரின் கணவர் தாக்கப்பட்டது குறித்து மனித உரிமை ஆணையத்துக்கு புகார் செய்யப்பட்டதா? எந்த ஜட்ஜாவது கேட்பாங்களா அந்த மாதிரி? அங்கே பாட்டுக்கு வேலையை பார்த்தே போயிருப்பாங்க, போவாங்க. கேட்குறாரு இவர், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னு. கொடுத்துருக்குதுன்றாங்க. ஆ அப்படி வா, கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டோடனே சரி ஓகே. அப்புறம் மனுதாரரின் கணவர் தாக்கப்பட்டது குறித்து சிசி கேமரா இருக்கு இல்லையா, க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா, சிசிடிவி நம்ம ஆளுங்க சொல்லுவானுங்க, அது ஒரு மண்ணும் தெரியாது அவனுங்களுக்கு. க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா, டிவியே கிடையாது, இதுதான் பேரே. அது சிசிடிவின்னு சொல்லியே பழகி போச்சு. திருவல்லிக்கேணியை அதாவது திருப்பலிக்கேணி அப்படின்னு சொல்லுவாங்களே, ட்ரிப்ளிகேன், அது பேர் திருவல்லிக்கேணி, திரளக்கேணி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சிசி கேமரா தான், சிசிடிவி கிடையாது. அந்த பதிவுகள் எல்லாத்தையும் ராஜேஸ்வரனுடைய மனைவி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. ராஜேஸ்வரன் மனைவி சார்பால் ஆஜரான வக்கீல் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அதையும் வந்து எல்லாம் பார்க்குறாரு, குறிப்பெடுக்கிறாரு ஜட்ஜு. குறிப்பெடுத்து என்ன பண்ணுறாருன்னா, உள்துறை செயலாளர் இதற்கு மதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும்.
புரியுதுங்களா? இதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வாய்தா போட்டிருக்கார். அடுத்த மாதம்னா என்ன? ஜூலை 15ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்கார். இப்போ சண்முக ராஜேஸ்வரனை அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன எஃப்ஐஆர் போட்டீங்க? என்ன செஞ்சீங்க? ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காவல் நிலைய எல்லை லிமிட்லேயும் இந்த மாதிரி தான் அப்பாவிகள் தாக்கப்படுகிறார்கள். அப்போ நேற்று ஜெயில் அதிகாரி பேசுனது என்கிட்ட அது உண்மையாக போச்சு பாருங்க. இப்போ சண்முகராஜேஸ்வரர் என்ன பண்ணார் ஏது பண்ணார்னு அவருக்கே தெரியல, என்ன கேஸ் போட்டாங்கன்னு. ஆக்சுவலாக இவரை வந்து கைது பண்ணும்போது அவங்க வீட்டுக்காரமாக தெரிவிக்கணுமா வேண்டாமா? தெரிவிக்கலை. எந்த சட்ட விதிகளையும் பின்பற்றது கிடையாது காவல்துறை. இதில் தான் நீங்கள் வந்து சட்டையை கட்டின்னு போகிறீங்க, உயர்நீதிமன்றத்தில் நல்ல லெஃப்ட் அண்ட் ரைட்டு டோஸ் வாங்கின்னு போகிறீங்க. வாழ்நாள் முழுவதும் இது முறை தப்பு பண்ணிக்கினே இருந்தால் அப்போ எப்போ தான் அந்த காவல்துறை திருந்துவது சொல்லுங்கள்? எப்போ தான் நீங்கள் திருந்த போகிறீங்க? உங்களை திருத்துவதற்கு என்ன தான் வேலை? யார் என்ன செய்யணும் அதையாவது சொல்லுங்கள். நீங்கள் திருந்துவதற்கு என்ன செய்யணும் டிபார்ட்மெண்ட்டு, இல்லை பொதுமக்கள் என்ன செய்யணும்? அந்த கோரிக்கையாவது வைங்க, அது யார் நாங்கள் பண்ணுறோம். ஒவ்வொரு நேரமும் எந்த நேரம் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத்து, சட்டத்துக்கு புறம்பா ஒருத்தனை அடித்து சித்திரவதை பண்ணுறது, அப்பாவியை, அதாவது அயோக்கிய பையனை அடித்தா கூட நம்ம பார்த்துக்கலாம், திருட்டு பையில அடித்தா கூட பார்த்துக்கலாம். சம்மந்தமே இல்லாதவங்களை போட்டு அடிக்கிறது, சம்மந்தமே இல்லாதவங்களை கேஸில் சேர்த்து விடுறது, ஏன் இந்த புத்தி? நான் கூட ஃப்ரெண்ட் ஆஃபீஸில் உட்காந்து பேசின ஒரு ஏசி ஆஃபீஸில், சம்மந்தமே இல்லாமல் அந்த கேஸில் அவனை கோத்து விடு அப்படின்றார் ஏசி. இப்படி தான் இருக்குது உலகம், காவல்துறை இப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? எப்போ நீங்கள் திருந்துறது? இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் எப்போ பணி செய்ய வர்றது சொல்லுங்கள்? ஒன்றும் இதெல்லாம் சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல. பரவாயில்ல, இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்தித்து வேறு ஏதாவது இந்த மாதிரி லாக்அப் டெத்து, இந்த மாதிரி சட்டத்துக்கு புறமான வேலை எது இருந்தாலும் மறுபடியும் உங்கள்கிட்ட பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.